ஒரு அரசு சாராயம் விற்பதே தப்பு. அதிலும் ஒரு குவார்ட்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை அதிகமாக வைத்து அதை விற்று லாபம் பார்ப்பது அதை விட பெரும் தப்பு. ஆனால் அந்த லாபமும் அரசுக்கு செல்லாமல் ஒரு தனி மனிதருடைய பாக்கெட்டுக்கு செல்வது எவ்வளவு பெரிய தப்பு. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. வெறும் கமிஷனில் மட்டுமே ஆயிரம் கோடிக்கு மேல் கொள்ளையடித்து இருக்கிறார்கள். இது வெறும் ஆயிரம் கோடியுடன் நிற்கப் போவதில்லை. இடி தோண்ட தோண்ட இந்த அமௌண்ட் எங்கே போய் நிற்கும் என்று யாருக்குமே தெரியாது. டாஸ்மாக்கில் விற்கப்படும் பாட்டில்களில் பாதி மட்டுமே கணக்கில் காட்டப்பட்டு வரி செலுத்தப்படுகிறது. அது தமிழ்நாடு அரசிற்கும் செல்கிறது. மீதி பாதி பாட்டில்கள் கணக்கு காட்டப்படாமல் வரியை ஏமாற்றி ஆனால் எம்ஆர்பியை விட அதிகமாக விற்கப்படுகிறது. முக்கியமாக கல்வித்தந்தை என்று சொல்லப்படும் அமைச்சரின் ஆலையில் ஊழல் நடந்துள்ளது. அவர் கல்வித்தந்தை அல்ல, சாராய தந்தை. கொள்ளையடிக்கப்பட்ட இந்த பணம் யாரோ பணக்காரனுடையதோ லட்சாதிபதியுடைய பணமோ அல்ல. தினந்தோறும் கூலி வேலை செய்து பிழைக்கும் அன்றாடங்காட்சியின் பணமே. பல குடும்பங்களின் கணவர்கள், இளைஞர்கள் நாசமாய் போக காரணமான பணம். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களையும் குடிக்க வைத்து கொள்ளையடித்த பணம். இப்பொழுது தமிழகத்தில் நடக்கும் தொண்ணூற்றி ஐந்து சதவீத குற்றங்கள் இந்த குடியினால் மட்டுமே நடக்கிறது. முதலில் குடித்தவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபட்டார்கள். இப்பொழுது குடிப்பவர்களின் தொல்லை தாங்காமல் அவர்களின் குடும்பத்தில் உள்ள பெண்களை அவர்களை அடித்து கொள்ளும் சம்பவங்களை டிவியில் பார்க்கிறோம். இது எங்கே போய் முடியுமோ தெரியாது. இப்பொழுது இந்தியாவில் பல மாநிலங்கள் மக்களை பொருளாதார ரீதியாக வளர வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த திமுக அரசு மட்டுமே குடிக்க வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. சரக்கு அரசியல், மொழி அரசியல், பிரிவினைவாத அரசியல், இந்த மூன்றை மட்டுமே வைத்து ஒரு குடும்பம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. டெல்லி, சத்தீஸ்கரை விட மிகப்பெரிய சாராய ஊழல் தமிழ்நாட்டில் தான் நடந்துள்ளது. முதல்வர் சொல்வது போல் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலம்தான்.